Good morning sir.
Very good morning Manju. என்ன ரெடி ஆயிட்டீங்களா? நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் புதன்கிழமைக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. ரெடி ஆயிட்டீங்களாமா?
November twenty six என்ன ஸ்பெஷல் சார்?
என்னம்மா இப்படி கேட்டீங்க, மறந்துட்டீங்களா? நம்ம ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து நம்மளோட இந்தியால இந்திய அரசியலமைப்பு தினமா வந்து நவம்பர் இருபத்தி ஆறு ஒவ்வொரு வருஷமும் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோமே. அதுக்காக நம்ம டாஃப் ஐஏஎஸ் அகாடமி சார்புல பத்தாயிரம் நபர்களை முதல் முறையா இந்தியாவிலேயே ஒருங்கிணைத்து நம்ம இந்தியாவோட உயிர் நாடியா இருக்கக்கூடிய பிரியாம்பிள் முகவுரைய உறுதிமொழி ஏற்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களெல்லாம் தயாராக சொன்னேனே, தயாராகலையாமா? தயாராயிட்டீங்களா?
கரெக்ட் சார், ஞாபகம் வந்துடுச்சு. ஓகே சார், பிரியாம்பலோட ஸ்பெஷாலிட்டி சொல்லுங்க சார்.
இந்த பிரியாம்பிள் அப்படிங்கிறது முதல்ல எழுதப்பட்ட அரசியல் அமைப்புக்கு தான் வந்து அரசியல் சாசன புத்தகத்துக்கு தான் இந்த பிரியாம்பிள் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம பிரியாம்பிள் அப்படிங்கிறது நம்ம அமெரிக்க நாட்டிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனா அமெரிக்காவிலிருந்து எடுத்திருந்தாலும் கூட இந்த பிரியாம்பிள் இருக்கக்கூடிய மொழி எங்கிருந்து எடுத்தோம் அப்படின்னா ஆஸ்திரேலியாவிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த பிரியாம்பிள் அப்படின்னு சொன்னீங்கன்னா புக்கையே முழுமையா படிக்கிறதுக்கு பதிலாக கண்டென்ட் பேஜஸை பத்தி தெரிஞ்சுக்கிறோமோ அது போல நம்ம இந்திய அரசியலமைப்பு புத்தகத்தை முழுமையா படிக்கிறதுக்கு பதிலாக நம்ம இந்த பிரியாம்பிளை படிச்சாவே ஒட்டுமொத்த உள்ள இருக்கிற கண்டென்ட்டை தெரிஞ்சுக்கலாம். அதோடு மட்டும் இல்லாம நம்ம இந்திய ஆட்சி முறையும் நம்ம இந்தியாவோட நடைமுறையை பத்தி பிரதிபலிக்கிறதா இந்த இந்திய அரசியலமைப்போட முகவுரை அப்படிங்கிறது.
இந்த பிரியாம்பிள் வந்து சேஞ்ச் ஆயிருக்கா சார், இல்ல ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்போ வரலும் இதே மாதிரி இருக்கா சார்?
இல்லடாமா, இந்த பிரியாம்பிள் பாத்தீங்கன்னா முதல் முறையா பாத்தீங்கன்னா நம்ம நேரு அவர்களால டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல அரசியல் நிர்ணய சபையில தன்னோட குறிக்கோள் நோக்கங்கள் மூலம் தீர்மானத்தை கொண்டு வந்தாரு. அதை நம்ம இந்திய அரசியல் நிர்ணய சபை ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நேருவோட குறிக்கோள் நோக்கங்கள் தீர்மானத்தை முகவுரையா ஏற்றுக்கிட்டாங்க. இதுல இன்னும் குறிப்பா சொல்ல போனா அப்போ டிராப்டிங் கமிட்டி அம்பேத்கர் எழுதின உண்மையான அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய இந்திய மக்களாகிய நாம் அனைவரும் இந்தியாவை ஒரு இறையாண்மை மிக்க மக்களாட்சி குடியரசாக உருவாக்கும்னு எழுதியிருந்தாரு முகவுரையில. நம்ம இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு சட்ட திருத்தம் மேற்கொண்டு இந்திய மக்களாகிய நாம் இந்தியாவை ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசாக உருவாக்குவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இதுல இன்று வரைக்கும் ஒரே ஒரு முறை மட்டும்தான் இந்த நம்மளோட பிரியாம்பிள சட்ட திருத்தம் மேற்கொண்டிருக்கிறதா இதனோட ஸ்பெஷாலிட்டிமா.
இந்த பிரியாம்பிளை பத்தி தலைவர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க சார்?
நிறைய தலைவர்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அதுல குறிப்பா சொல்ல போனா இந்த பிரியாம்பிள் அப்படிங்கிறது ஒரு அடையாள அட்டை அப்படின்னு சொல்லி என் ஏ பால்கிவாலா சொல்லியிருப்பாரு. இந்த முகவுரையானது இந்திய அரசியலமைப்பு புத்தகத்தோட ஜாதகம் போன்று உள்ளது அப்படின்னு சொல்லி கே முன்சி சொல்லியிருப்பாரு. இது எங்களுடைய நீண்ட நாள் கனவை பிரதிபலிக்கிற மாதிரி இந்த பிரியாம்பல் இருக்கு இந்திய அரசியலமைப்பு புத்தகத்துக்குன்னு சொன்னது யாருன்னா அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் சொல்லியிருப்பாரு. நம்ம அரசியலமைப்பு அமெரிக்காவிலிருந்து பெறப்பட்டிருந்தாலும் கூட நம்மளோட இந்திய அரசியல் அமைப்பு புத்தகத்துல இந்த பிரியாம்பல் அப்படிங்கிறது அமெரிக்க பிரியாம்பலை விட நம்மளது சிறந்த முறையில் இருக்குன்னு சொல்லி நீதிபதி இதயத்துல்லா சொல்லியிருப்பாருமா.
பிரியாம்பிள வந்து ஒரு முறை வந்து சேஞ்ச் பண்ணிருக்காங்கன்னு சொன்னீங்க சார். அதாவது அம்பேத்கர் எழுதுனதை வந்து இந்திரா காந்தி வந்து சேஞ்ச் பண்ணிருக்காங்கன்னு சொன்னீங்க ஃபார்ட்டி டூ அமெண்ட்மெண்ட் படி. அதுக்காக ஏதாவது கேஸ் நடந்திருக்கா சார்?
ஆமாமா, மாணவர்களா இருக்கிறதுனால குறிப்பா நீங்க முக்கியமா இந்த பிரியாம்பல் சட்ட திருத்தம் மேற்கொண்டப்போ நடைபெற்ற வழக்குகளை பத்தி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதுல மிக முக்கியமான வழக்கு என்னன்னா, முதல் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பெருபாரி யூனியன் வழக்கு நடைபெற்றது. இந்த வழக்குல உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொன்னாங்க அப்படின்னா, பிரியாம்பல் வந்து நாட் அரசியலமைப்பினுடைய பகுதி அல்ல, அதுல சட்ட திருத்தம் மேற்கொள்ளக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குச்சு. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கேசவானந்த பாரதி வழக்குல உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புல என்ன சொன்னாங்க அப்படின்னா, பிரியாம்பல் அப்படிங்கிறது அரசியலமைப்புல ஒரு பகுதி தான், இதனை சட்ட திருத்தம் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதனோட அடிப்படை கட்டமைப்பு மாறாம சட்ட திருத்தம் செய்யணும்னு சொல்லி சொன்னாங்கம்மா. மூன்றாவதா பாத்தீங்கன்னா எல்ஐசி வழக்கு. எல்ஐசி வழக்குல என்ன சொன்னாங்கன்னா, இந்திய அரசியலமைப்பினுடைய ஒருங்கிணைந்த பகுதி தான் இந்த பிரியாம்பல் அப்படின்னு சொன்னாங்க. இதனோட அடிப்படை கட்டமைப்பு மாறாம சட்ட திருத்தம் செய்யணும்னு சொன்னாங்க. அதுல குறிப்பா சொல்ல போனா நீதிமன்றம் இந்த பிரியாம்பலை நடைமுறைப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி அந்த வழக்குல சொல்லியிருந்தாங்கம்மா.
பிரியாம்பிளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளோ விஷயம் எனக்கு சொல்லி கொடுத்ததுக்கு ரொம்ப thank you.
இது இதை நீங்க வெறும் தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்த பிரியாம்பிள்ல இருக்கக்கூடிய எல்லா வார்த்தைகளும் நம்ம நித்தம் நித்தம் நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தணும், அதனோட முக்கியத்துவத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறத சொல்லியிருக்கேன். மீண்டும் இந்த பிரியாம்பிள்ல இருக்கக்கூடிய வார்த்தைகளை பற்றி இன்னும் உங்களுக்கு அடுத்தடுத்த வகுப்புகள்ல நிறைய சொல்ல போறேன். அதனால வருகின்ற புதன்கிழமை நவம்பர் இருபத்தி ஆறு அன்று டாப் ஐஏஎஸ் அகாடமி சார்பாக அத்தனை மாணவ செல்வங்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பினுடைய முகவுரையை உறுதியேற்கணும்னு இதன் வாயிலா கேட்டுக்கிறோம். We are proud to be an Indian.
We are proud to be an Indian.